ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு வைரலான விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, பேருந்தில் சில்மிஷம் பண்ண ஒரு ஆணை சரமாரிய கன்னத்துல அரைஞ்சு கேள்வி கேட்ட பெண்ணை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாக்கெல்லாம் பயங்கரமா வைரல் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. கேரள மாநிலத்துல பஸ்ல 2 பேர் இருக்கக்கூடிய ஒரு சீட்ல 2 பெண்களும் ஒரு ஆணும் அமர்ந்திருக்காங்க. ஒரு அக்கா தங்கை, ஒரு பெரியவர் உட்கார்ந்திருக்காங்க. இதுல தங்கை பக்கத்துல இருந்த பெரியவர் அந்த பெண்ணை வந்து உரசுவதும் தெரியாம உரசுற மாதிரி பண்ணிட்டே இருந்திருக்காரு. இதை வந்து தங்கை அக்காவிடம் சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனேயே இதை புத்திசாலித்தனம் வந்து அக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அதை வீடியோ எடுத்திருக்காங்க. ஏன்னா நிறைய ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா, பஸ்ல வந்து கூட்டமா இருக்கிற பஸ்ல சும்மா பக்கத்துல உட்காந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு, நான் திருப்பி நம்ம கேட்டாச்சுன்னா நான் என்ன பண்ணேன், நான் எங்க பண்ணேன், இந்த பொண்ணு போய் சொல்லுது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் தப்பிச்சுறாங்க. அதை வந்து அந்த மாதிரி ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதை வீடியோ எடுத்து வச்சுட்டு அந்த ஆணை கன்னத்துல அரைஞ்சிருக்காங்க. அரைஞ்சு, உன் வீட்டுல அக்கா தங்கச்சி அம்மா யாரும் இல்லையா, அவ என்ன மெத்தையா, நீ வீட்டுல வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா இல்லையா, அந்த பொண்ணு இல்லையா அப்படிங்கிற மாதிரி சரமாரியா கேள்வி கேட்டிருக்கா அந்த பொண்ணு. என் அப்பா வயசுல நீ இருக்க அப்படின்ட்டு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டிருக்கா இல்லையா, வெளியே இந்த மாதிரி பண்ணிட்டு வந்து வெளியே வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அந்த நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டிருக்கு இந்த பொண்ணு. கேட்டுட்டு, நான் ஒரு யூடியூபர், இதையே நான் லைவா போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எனக்கு அவ்வளோ லைக்ஸ் ஆளிருக்கும், பாத்திருந்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஒரு கேரள மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண். இந்த பெண் இவ்வளோ தூரம் பேசுது, ஆனா பக்கத்துல அவ்வளோ ஆண்கள் பக்கத்துல சீட்லாம் உட்கார்ந்துருக்காங்க, யாரும் எட்டி கூட பார்க்கல, என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கூட கேட்கல. ஆனா அந்த பெண் வந்து அவ்வளோ தைரியமா வந்து அந்த ஆண்கிட்ட பேசுறாங்க. அந்த ஆண் வந்து கையெடுத்து ஃபர்ஸ்ட் சொல்றாரு, நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொன்ன உடனே இந்த பெண் வந்து நான் வீடியோ காமிக்கவா அப்படின்னு கேட்ட உடனே கையெடுத்து கும்பிடுறாரு, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாரு. இதெல்லாம் தேவையா? எவ்வளவு பெரியவர், கண்டிப்பா 60 வயசுக்கு மேல அவருக்கு இருக்கும். அவர் இந்த வீடியோவை அவரை சார்ந்த குடும்பத்தை சார்ந்த அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகள், அவங்க அம்மா அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்தாங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்க அந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா. எதுக்காக இந்த மாதிரி பண்றீங்க? எதுக்காக வந்து நீங்க ஒரு சில ஆண்கள் பண்ற தப்புனால வந்து ஒட்டுமொத்த ஆண்களை இனத்தையும் வந்து தப்பா பேசுற மாதிரி தானே பண்றீங்க. அதனால வந்து கொஞ்சமாச்சும் இனியாச்சும் ஆண்கள் வந்து பார்த்து நடந்துக்கோங்க பொது இடங்கள்ல. அது மட்டும் இல்லாம இந்த பெண் வந்து இவ்வளவு தைரியமா பண்ணதை பார்த்து சோசியல் மீடியாக்கள் இவங்களுக்கு பயங்கரமா பாராட்டுகள் குவிஞ்சிட்டு வருது. தைரியமா பெண்ணை வளர்த்திருக்காங்க, இது மாதிரி எல்லா பெண்களும் இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதையும் பக்கத்துல இருந்த ஆண்கள் யாரும், பெண்கள் ஆண்கள் பெண்கள் யாருமே வந்து இந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற வந்து வருத்தத்தையும் நிறைய பேர் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க, ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பா சேருங்க, சேர்ந்தா கண்டிப்பா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களாகி நீங்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.